இது வரைக்கும் செங்கோட்டை, தென்காசி, சிவகாசி போன்ற பகுதி மக்களுக்கு சென்னையை கனெக்ட் பண்ணக்கூடிய டெய்லி ரெகுலர் லாஸ்ட் ட்ரெயின் எதுன்னு கேட்டிங்கன்னா, செங்கோட்டையிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லக்கூடிய பொதிகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான். இன்று செப்டம்பர் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை முதல் train number one six one zero two Kollam Tambaram express இனிமேல் செங்கோட்டை, தென்காசி, சிவகாசி போன்ற பகுதி மக்களுக்கு சென்னையை கனெக்ட் பண்ணக்கூடிய டைரக்ட் ரெகுலர் லாஸ்ட் ட்ரெயினாக கொல்லம் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் இருக்க போகுது. ஏன்னா இந்த ட்ரெயினோட டைமிங்ஸை கொல்லம் தாம்பரம் டைரக்ஷனில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதன்படி train number one six one zero two Kollam Tambaram daily express இதுவரை கொல்லம் ரயில் நிலையத்தில் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை வந்தடைந்த ரயிலானது இன்று செப்டம்பர் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை முதல் கொல்லம் ரயில் நிலையத்தில் மாலை நான்கு மணிக்கு புறப்படும் ரயிலானது குந்த்ரா ரயில் நிலையத்தில் மாலை நான்கு எட்டு மணிக்கும், கொட்டாரக்கரா ரயில் நிலையத்தில் மாலை நான்கு பதினேழு மணிக்கும், அவனீஸ்வரம் ரயில் நிலையத்தில் மாலை நான்கு முப்பது மணிக்கும், புனலூர் ரயில் நிலையத்தில் மாலை ஐந்து மணிக்கும், தென்மலை ரயில் நிலையத்தில் மாலை ஐந்து நாற்பத்தைந்துக்கும், ஆரியங்காவு ரயில் நிலையத்தில் மாலை ஆறு பதினைந்துக்கும், செங்கோட்டை ரயில் நிலையத்தில் இரவு ஏழு பதினைந்துக்கும், தென்காசி ரயில் நிலையத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கும், கடையநல்லூர் ரயில் நிலையத்தில் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கும், சங்கரன்கோவில் ரயில் நிலையத்தில் இரவு எட்டு பத்து மணிக்கும், ராஜபாளையத்தில் இரவு எட்டு முப்பத்தைந்து மணிக்கும், ஸ்ரீவில்லிபுத்தூரில் இரவு எட்டு ஐம்பது மணிக்கும், சிவகாசியில் இரவு ஒன்பது ஐந்து மணிக்கும், virudhunagar ரயில் நிலையத்தில் இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கும், மதுரையில் இரவு பத்து முப்பது மணிக்கும், திண்டுக்கல்லில் இரவு பதினொன்று முப்பது மணிக்கும், திருச்சிராப்பள்ளியில் மறுநாள் அதிகாலை ஒன்று ஐம்பது மணிக்கும், விருதாச்சலம் ரயில் நிலையத்தில் அதிகாலை மூன்று முப்பத்தைந்து மணிக்கும், உளுந்தூர்பேட்டையில் அதிகாலை மூன்று ஐம்பது மணிக்கும், விழுப்புரம் ரயில் நிலையத்தில் அதிகாலை நான்கு நாற்பத்தி இரண்டு மணிக்கும், செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் காலை ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்டு இந்த ரயிலானது தொடர்ச்சியாக தாம்பரத்தை காலை ஏழு முப்பது மணிக்கு வந்தடையும். இந்த ட்ரெயினுக்கு கொல்லம் தாம்பரம் டைரக்ஷன் மட்டுமே ட்ரெயினோட டைமிங்ஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தாம்பரம் கொல்லம் டைரக்ஷனில் எந்தவித ட்ரெயின் டைமிங்ஸும் சேஞ்ச் பண்ணாமல் வழக்கமான நேரத்திலே இயங்கும். இனிமேல் இந்த ட்ரெயினானது கேரளா அண்ட் தமிழ்நாடு பீப்புள்ஸ்க்கு மார்னிங் சென்னை வர ஒரு பெஸ்ட் ட்ரெயினாக இருக்க போகுது. எனவே பொதுமக்கள் இந்த மாற்றங்களை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிடுங்கள். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் வந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. Thank you.